நீ விரும்பாவிட்டால் சால்வ நாட்டு மன்னன் பிரமதத்தனிடம் உன்னை நான் சேர்த்து விடுகிறேன். முடியாது, இவ்வளவு கஷ்டத்துக்கும் பீஷ்மன் தான் காரணம். ஒன்று மணந்தால் அவனை தான் மணப்பேன். அதாவது அந்த பிரமதத்தனை மா அவனை தான் மணப்பேன், இல்லைன்னா அந்த பீஷ்மனை கொல்லுங்கள், அவ்வளவுதான். முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லி. ம் அம்மா, நான் ஆயுதம் எடுக்கிறதுலேயும் சத்தியம் பண்ணியிருக்கிறேம்மா, வேறு இடத்துல சத்தியம் பண்ணியிருக்கேன், அதனால உன்னை பீஷ்மன்ட்ட அனுப்பிச்சு வைக்கிறேன். என் பேச்சை அவன் தட்டி விட்டால் நானே வந்து பீஷ்மனை கொள்கிறேன் அப்படின்னு. சரி, உடனே அடுத்த நாள் அந்த பல்லக்கு வச்சு அவளை அனுப்பிச்சு வைக்கிறாங்க பீஷ்மர் இருக்கிற இடத்துல. யாரு? இந்த அம்பையை. நேரா பல நாள் புறப்பட்டு பத்தாவது நாள்ல அஸ்தினாபுரியை வந்து அடைந்தார். பீஷ்மர் தெரிந்து ஓடி வந்து முறைப்படி வணங்கி நிற்கிறார். யார? பீஷ்மர். அந்த பரசுராமன். தனக்கு வெண்மை நிறையந்த சேவை ஒரு கமலையந்த வெண்மை துணையும் எனக்கு நன்மை தர வந்த நன்றவன் மிகுந்த வாவென இருந்தபின் தனக்கு வெண்டரள வடமுடை பெரிய சூரிய கண்ணியவன் காதலான் உனக்கு மண்கள் தர வரியுள்ளாது என உவகையோடு அவன் உரைக்கவே. தனக்கு விருதத்தை சொல்லிக் கொடுத்த குருநாதர் வந்திருக்கிறாரே என்று சொல்லிவிட்டு உடனே அவர் காலில் விழுந்து வணங்கி உயர்ந்த சிம்மாசனத்துல உட்கார வச்சு பாத பூசை பண்றார். குருநாதருக்கு செய்ய வேண்டிய மரியாதை. உம் சரி, உன் மரியாதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் பீஷ்மா, இவ என்னுடைய மக, இவளை கல்யாணம் பண்ணி. சுவாமி என்ன அப்படி சொல்றீங்க? இந்த அம்மையார் உங்க மகளா? இந்த குமாரியை பார்த்து அம்மாங்கிற. இல்ல சுவாமி, நான் செய்த சத்தியத்துல எந்த பெண்ணையும் நான் மணப்பதில்லைன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன், அதனால எல்லாருக்கும் எனக்கு தாய் மாதிரி. ம் சரி, எதற்காக இவளை சிறை எடுத்தாய்? அது என் தம்பிப்பா, என்னுடைய தம்பிக்காக, விச்சர் வீரனுக்கு. நான் எனக்கு கொண்டு நான் ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இல்லை. ம் உடனே பீஷ்மர் அப்படி சொன்ன உடனே, ஓஹோ சரி, இப்ப நான் சொல்றேன், இவளை நீ கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா? முடியாது சாமி. ஒரு வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசுகிறாயா? மரியாதை இல்லாம. சுவாமி, ஒரு நன்மையும் சத்தியத்துக்காக குருநாதரை கூட எதிர்க்கலாம் என்று தர்மசாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்கள் தர்மத்துக்கு விரோதமான ஒரு விஷயத்தை சொல்லுகிற போது உங்களை எதிர்ப்பதை தவிர எனக்கு வரவில்லை. உங்களை எதிர்த்தாப்புல எனக்கு நரகம் வந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு நியாயம் என்று படுகிறதை நான் செய்வேன். அதனாலே நான் அதை கண்டிப்பாக அவளை கல்யாணம் பண்ணிக்கணும். ஓஹோ, ம் ம் சரி வா என்னோட யுத்தம் சரின்னு சொல்லிட்டு நேராக ரெண்டு பேர் வெளியில் வந்து சண்டை போடுறாங்க.
பீஷ்மர் சொன்னாரு, சுவாமி, இருபத்தோரு தலைமுறை சத்திரிய வம்சங்களை எல்லாம் உங்களுடைய சிவன் கொடுத்த அந்த கோடரி என்ற அந்த ப-, பரசு என்ற ஆயுதத்தால் கொன்றீர்கள். ம். அப்போது என்னை போன்று சத்திரியன் எவன் பிறக்கவில்லை. பிறந்திருந்தால் நிச்சயமாக இந்த கொலைகள் நடந்திருக்காது, நான் தடுத்திருப்பேன். ஆகினாலே இன்னும் ஒன்று கெட்டு போகலை. இப்போது வட்டி மூலமா நானே சேர்த்து விடுகிறேன், தீர்த்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி பீஷ்மர் தன்னுடைய உள்ளத்துல இருக்கிறதெல்லாம் அப்படியே கொட்டிட்டார். பரசுராமர் கொஞ்சம் கூட இது எதிர்பார்க்கல. ம் சரி வா போகலாம். ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. அந்த இடத்துல பயங்கரமான யுத்தம் நடக்குது. குருவுக்கும் சீடனுக்கும் நடக்கக்கூடிய அந்த யுத்தத்தை காண தேவர்களும் முனிவர்களும் குருக்கேத்திரத்தில் வந்து கூடியிருக்காங்க. போர் ஆரம்பிப்பதற்கு முன்னால குருவை வணங்குறார். குருவை வணங்கி அவருடைய ஆசீர்வாதம் மனத்தாலேயாவது வேண்டுமே என்று வணங்கிவிட்டு பீஷ்மர் வில்ல எடுத்தார். உம். அப்படியே டனார் அந்த அப்படியே டனார் அந்த காண்டிபத்தை அடிக்குது. அந்த டங்காரத்தை ஒளி செஞ்ச உடனே அப்பவே உலகம் நடுங்குது. உடனே அற்புதமான அம்புகளை எல்லாம் அந்த இடத்துல விடுத்த வண்ணமா பரசுராமர் விடுறாரு. அத்தனையும் அனாயசமாக அறுத்து தர்றார். உம் இப்படியாக இவர்கள் இரண்டு பேரும் யுத்தம் செய்கிற போது ஆயிரக்கணக்கான பாணங்களை பரசுராமரை விட இவர் அதை அழிக்க இவரும் பல்லாயிரக்கணக்கான பாணங்களை விடுகிறார். அப்படி வந்து அத்தனை வானதிலே பொடி பொடி ஆகிவிடும். ஒன்றும் பண்ண முடியல. அடிபட்ட பரசுராமர் உடம்பு முழுவதும் உதரத்தினாலே அப்படி நனைந்து சிவந்த பூங்கொத்துகளால் அலங்கரிக்கப்பட்ட போல காணப்படுகிறது. அப்பிராமனும் மர்த்த மன்னவனும் ஐயிரண்டு தினமிகழ்வுடன் வெவ்விராபம் ஒழியாது வெஞ்சமரும் வெளுத்த காலை இடம் தேடுமன் கைகிராய சிலையோடு கைப்படி கவர்ந்து முன்றளவு கண்டவார். அப்பிராம நிகரென்று மாறி வனை அஞ்சி நின்றதொரு கணக்கவே. பகல் பூராவும் சண்டை, ராத்திரில ஓய்வு. இப்படியே பத்து நாள், ஐயிரண்டு பத்து ஐயிரண்டு தினம், ஒன்பது நாள் முடிஞ்சு போச்சு. பத்தாவது நாள் தூங்கும் போது பரசுராமரை வெல்ல முடியலையே, என்ன பண்றதுன்னு பீஷ்மர் யோசிக்கிறார். அப்ப தேவதைகளுடைய அருள் காட்சி தர வேண்டும் என்று நினைத்தபடி உறங்கினார். அப்போது விடிய காலையில நாலு மணிக்கு ஒரு கனவு வருது பீஷ்மர். கனவிலே எட்டு அந்தணர் தோன்றினார்கள். கங்காபுத்திரா எழுந்திரு, உனக்கு ஒரு பயமும் இல்லை, நாங்கள் உன்னை உன்னை எப்படி காப்பாற்றுறோம், எந்த விதத்திலையும் பரசுராமரால் உன்னை வெல்ல முடியாது, நீதான் வெல்லுவாய். நீ பிரஸ்லாபம் என்ற அஸ்திரத்தை நினைத்துக்கொள். இது பிரம்மாவை தேவதையாக கொண்டது, எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடியது. அதை அவர் மேல விடு, அதனால் அரசு அதனால பரசுராமர் அடிபட்டு ஓடுவார், நீயே வெல்வாய், உனக்கே வெற்றி என்று சொல்லி மறைந்தார்கள். பொழுது விடிஞ்சு போச்சு. பத்தாவது நாள் அந்த இடத்துல இருவருக்கும் சரியான ஒரு யுத்தம் நடக்குது.
உடனே அப்படி யுத்தம் நடக்கின்ற போது அந்த இடத்துல கடுமையான யுத்தம் நடக்கும் போது உடனே பார்த்தார் பீஷ்மர். பிரஸ்தாவம் அப்படிங்கிற அந்த அந்த தெய்வீக கணையை மனசுல நினைச்சுக்கிட்டார். அது ஒரு பிரம்மாஸ்திரத்துக்கு நிகரானது. கிடு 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 அப்படி வேகமா போகுது. அது போய் பரசுராமனில் பட்ட உடனே வில்லு ஒடிஞ்சு போச்சு. மார்பு கவசம் எல்லாமே ஒடிஞ்சு அடிபட்டு கையில வில்ல பிடிக்க முடியாத அளவுக்கு ரத்தம் அப்படியே வழியுது. வில்ல கீழே போட்டு ஓடுறார். யார்? பரசுராமன். அப்பேற்பட்ட ஒரு பெரிய பெரிய தேவாதி தேவர்களையெல்லாம் வென்ற அந்த மூவுலகத்தையும் வென்று இருக்கக்கூடிய பீஷ்மராச்சார் பீஷ்மர் பீஷ்மருக்கு பயந்து ஓடுறார். ஆமா, இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது உடனே இனிமே எந்த சத்தியம் நான் வில்வத்தையும் சொல்லி கொடுக்கறதுல போட சபதம் பண்ணிட்டு போறாரு. இவங்கிட்ட தோற்றதுனால எல்லா யார்கிட்டையும் இந்த மாதிரி வில்வத்தையும் சொல்லி கொடுக்கறது இல்லை. எப்படியாக தனக்கு நிகரில்லைன்னு அவர் நினைச்சார். ஔவையார் ஒரு பாடல் பாடுவார். வான்குருவி வல்லருக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யறிதார், யாம் பெரிதும் வல்லோமே என்று சொல்லி வலிமை காண்டார். வலிமை சொல்ல வேண்டாங்க, எல்லாருக்கும் ஒவ்வொன்று எழுதினார். தூக்கணாங்குருவி கூடு மாதிரி யாராவது அது மரத்தில் தொங்கும் பாருங்க, இப்பெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. அது மாதிரி யாராவது ஒரு இன்ஜினியர் கட்ட சொல்லுங்க, முடியாது. அதே மாதிரி வந்து வல்லருக்கு அரக்கு மாதிரி இயற்கையான அரக்கை யாரும் செய்ய முடியாது. அதே போல இந்த சிலந்தி கூடு மாதிரி பாருங்க, நைஸா தான் இருக்கும், எந்த காத்து வந்தாலும் அசையாது. அப்பேற்பட்ட சிலந்தி கூடு மாதிரி யாராவது ஒருத்தர் அந்த செய்ய முடியுமா பாருங்க, முடியாது. அதே மாதிரி தேன் கூடு அந்த அடை மாதிரி அதுவும் யாரும் செய்ய முடியாது. அதனால ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தரும் எளிதா இருக்குது. நாம தான் பெரியவங்கன்னு யாரும் நம்ம வந்து செருக்கடையக்கூடாது. யாம் பெரிதும் வல்லோமை என்று வலிமை சொல்ல வேண்டாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொன்று எழுது. ஒரு கலெக்டர் போறாரு, ஒரு மண்ணுடையாரு மண்பானை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பார்த்த உடனே என்னடா ஒரு சக்கரம் சுழலுது அருமையா, அது மாதிரி பானை எடுத்து அப்படியே வைக்கிறாரு. மண்பானையை உடையில அந்த சிதைஞ்சு போகல. ஆச்சரியப்பட்டு நிற்கிறார். ஏன்னா அவருக்கு அது தெரியுது. அதே மாதிரி அவர் அந்த உடையாருக்கும் கலெக்டர் வேலை பார்க்க தெரியுது. இவருக்கு இது வேலையில அவருக்கு பயிற்சி, அவருக்கு அது வேலையில படிச்ச ஐஏஎஸ் படிச்சு அதுல பயிற்சி. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எளிதா இருக்கும். அப்படிப்பட்ட வகையில பார்க்கும்போது இந்த மாதிரி நாம தான் பெரியவன் நினைக்கக்கூடாது, நம்மளோட வல்லவனும் ஒருத்தர் இருப்பான், பெரியவன் இருப்பான் அப்படின்னு நினைச்சு அடக்கத்தோடு இருக்கணும். ஆமா அப்படிங்கிறது எப்படியாக இருக்கக்கூடிய சமயத்துல என்னடா இது, பீஷ்மரோட பரசுராமே தோற்று ஓடி போயிட்டாரு. இந்த கா இவன் என்ன பண்ணா, அம்பை காளிதேவியை நோக்கி அங்க தவம் பண்றான். இப்போ இந்த இன்றைய தலைப்புக்கு இப்போ கொஞ்சம் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம். ஒரு இடத்துல போய் காலை மடக்கி ஒத்த காலை நின்றது காளிகாதேவியை நோக்கி தவம் பண்றான். காலிரண்டில் ஒரு தாள் மடக்கி ஒரு தாளில் வைத்தமை சமைத்தவன் தோழிரண்டனையும் மீதெடுத்து நடி தொழுது அக்கினுடைய அடியிலே பாடிரண்டனைய பாடிரண்டைய கிளிமடத்து நின்ற பாவி நீரிலே வாடுனோர் நாடிரண்டதன தொடையிரண்டு ஒரு நாடு நம்படி நடக்கவே. ஒரு பாதத்தை எடுத்து முழங்கால் மேல் ஊன்றிக்கொண்டு இப்படி தலைக்கு மேல இப்படி கை கூப்பி கொண்டு அந்த காளி தேவியை நோக்கி அந்த இடத்துல வணங்குறாங்க. அப்படியே மனசளவிலேயே எல்லா விதமான தெய்வ வழிபாடெல்லாம் செஞ்சு வர்றாங்க. கழுத்தில கருகமணி காதில கனகத்தோடு கதம்ப மலர் அலங்கார கண் கொள்ளாத காட்சியம்மா, கதம்ப மலர் அலங்கார கண் கொள்ளாத காட்சியம்மா. எல்லை கூடையவளே எம் தாயே காளியம்மா, எனக்கு ஒரு வரம் நீயே விட வேண்டும் அம்மா. எத்தனைய சோதனைகள் என்னை வந்து சந்தித்தது, அத்தனையும் செய்து விட்ட அதமனையே மாய்க்க வேணும். சித்தங்களி கூர்ந்திடவே இத்தருணம் வாரும் அம்மா, சக்தியான வடிவம் உள்ள வேண்டும் வரம் தாரும் அம்மா. தவம் செய்கிற போது காளி தேவி காட்சி கொடுத்தார். மகளே, உனக்கு என்ன வேண்டும்? அந்த பீஷ்மனை நான் அழிக்க வேண்டும், அதற்கு ஒரு வரம். அம்மா, அது முடியாதம்மா. நீ கேட்பது வரம், அவன் பெற்றது சாபம். அந்த சாபம் முடியும் தருணம் வரும்போது உன் எண்ணம் நிறைவேறும். அதை இந்த பிறப்புல முடியாது, இன்னொரு பிறவி நீ எடுக்க வேண்டும். அப்போதுதான் நீ பீஷ்மனை கொல்ல. இந்தா இந்த மாலையை வச்சுக்கோ. இதை யார் கழுத்துல போட்டுக் கொள்கிறார்களோ அவர்கள் மூலமாக பீஷ்மனுக்கு மரணம் வரும். கொடுத்துட்டு மறைஞ்சிட்டான். இவன் போய் ஒவ்வொரு ராஜாவிட்ட கேட்குறான், இவன் மன்னவரை இந்த மாலையை கழுத்துல போட்டுங்க. ஏம்மா கல்யாணத்துல போடுற மாலையை நாலு பேருக்கு முன்னால போடுற மாலையை தனியா வந்து போட்டுக்கோங்கன்ற என்ன அர்த்தம் அது? இல்லை, இதை நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களால பீஷ்மனுக்கு மரணம் வரும், அதனால என் சபதம் வேறு. ஏம்மா உன் சபதம் நிறைவேறது எல்லா ஆபத்துல மாட்டி வைக்கிறப்போ. இப்படியே ஒவ்வொரு ராஜாவும் சொல்லிவிட்டாங்க. மனசு வெறுத்து போச்சு. கடைசியா காசி ராஜா கிட்ட போனான். இந்த நேரம் பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதன் கிட்ட போனான். மன்னவரே, இந்த மாலையை வச்சுங்க. ஏமா இந்த மாலையை நீங்க கழுத்துல போட்டுக்கிட்டா உங்களால பீஷ்மனுக்கு அங்க மரணம் வரும், அது என்னுடைய சபதம் நிறைவேறும். ஏமா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்காதா? கேட்க தெரியாம தான் கேட்குறேன். அவனுடைய வீரம் எங்க, என்னுடைய வீரம் எங்க, ரெண்டு பேருக்கு பகையும் போடாத ஓடிப்போம்.
இவனும் இப்படி சொல்லிட்டானே. உடனே அந்த பாஞ்சால நாட்டு வாசல்ல, கோட்டை வாசல்ல ஆணி அடிச்சு அந்த மாலையை அந்த அந்த காளியம்மா கொடுத்த மாலையை அப்படி தொங்க விட்டுட்டு காட்டில் போய் அந்த இடத்துல உயிரை விட்டு விட்டார். அப்ப அந்த உயிர் துருபதனுடைய மனைவி, அந்த பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனுடைய மனைவி சௌரபையினுடைய கருவுல வந்து தங்கி அது ஒரு பெண் குழந்தையா பிறகுது. அந்த பெண் குழந்தைக்கு சிகண்டின்னு பேர் வச்சாங்க. அந்த சிகண்டி வந்து அதை எடுத்து அந்த மாலையை கழுத்துல போட்டுச்சு. அது இன்னொரு பிறகு எடுத்துருச்சுல்ல. அப்பதான் துருபதன் பார்த்தான், ஓஹோ இவளால பீஷ்மனுக்கு மரணமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவளை வளர்த்து ஆளாக்கிட்டு வர்றான். வேற ஒன்றும் வழி இல்லை. அப்படி வரும்போது ஆண் உடை கொடுத்து ஆண் அணிகளெல்லாம் போட்டு ஆண் மாதிரியே வளர்த்துட்டு வர்றான் சிகண்டியை. ஒரு நாள் இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெண்ணை தேர்ந்தெடுத்து இவளுக்கு கல்யாணம் பண்றான். எப்படி இருக்கும்? ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா இது எந்த வகையில் சேரும்? சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட வகையில பாருங்க, இது தெரிஞ்சோ தெரியாம அந்த காலத்துல ஒரு சம்பவம். இன்னைக்கு வெளிநாட்டுலாம் பாத்தீங்கன்னா பெண்ணுக்கு பெண்ணே திருமணம் பண்ணிக்கிறாங்க, ஆணுக்கு ஆணே பண்ணிக்கிறாங்க. ஓரின சேர்க்கைன்னு பேரு. இன்னைக்கும் அது சில நாடுகளில் சட்டமாக கூட கொண்டாந்துட்டாங்க. அன்னைக்கு ஒரே சம்பவம் தான், அன்னைக்கு எத்தனை சம்பவம். அப்படிப்பட்ட வகையில அந்த மாதிரி இவனுக்கும் அந்த சிகண்டிங்கிற பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணு கல்யாணம் ஆகி முதல் இரவு அன்னைக்கு ராத்திரி. எப்படி ஒரு பெண்ணுக்கு பெண்ணு சுகம் கொடுக்க முடியும்? நடு ராத்திரி எழுந்து ஓடிட்டா சிகண்டி. போன உடனே இமயமலை அடிவாரத்தில் போன உடனே அழுது போயிருந்தா, அழுதுகிட்டு இருக்கும்போது அங்கிருந்து ஒரு தூசலன்னு ஒரு கந்தர்வன் வந்தான். ஏமா அழுகிற, இது மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லுங்க. அப்படியா, நாங்கள் கந்தர்வர்கள்லாம் இரவுல இங்கே ஒரு திருவிழா நடத்துவோம். அந்த திருவிழாவில் வந்து நான் ஆண் வேஷம், நான் பெண் வேஷம் போடணும், உன்னுடைய வடிவத்தை எனக்கு கொடு, நான் என்னுடைய ஆண் வேஷத்தை நீ வாங்கிக்கோ, குறிப்பிட்ட காலம் கழிச்சு எனக்கு திருப்பி கொடுத்துட்டு நான் அவனுடைய ஆண் வேஷத்தை கொடுத்துட்டு அந்த பெண் வடிவத்தை, சிகண்டியினுடைய பெண் வடிவத்தை வாங்கிட்டு வந்தான். அதுக்கப்புறம் இவன் வந்து அங்கே பெண்ணை மகிழ்ச்சான். இப்படியாக இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் மறுபடியும் அந்த தூஷணங்கிட்ட இவங்ககிட்ட போகவே இல்லை. எப்படியாக ஆணாகி பெண்ணா வந்தான், பெண்ணா இருந்து ஆணா வந்தான். எப்படியாக இருக்கக்கூடிய சமயத்துல இது பீஷ்மருக்கு தெரிஞ்சு, ஓ இவன் தான் நம்மளை கொல்ல வந்தவன், சரி பரவாயில்ல, விதி எப்படியோ அப்படி நடக்கட்டும் அப்படின்னு மனசுல வச்சுக்கிறார். இதெல்லாம் இப்படி இருக்க ஒரு சமயத்துல அஸ்னாபுரியில விசித்திர வீரன் இரண்டு மனைவிகளை கல்யாணம் செய்து கொண்டு போகத்திலே அதிகமாக மூழ்கி வந்த காரணத்தினாலே அவனுக்கு பெருநோய் வந்துச்சு. கை காலெல்லாம் அத்து அப்படியே விழுகும், காலெல்லாம் அழுகி போயிடும். மணிமுடிக்குரிய நிறுவனம் கடி உன் மாதர் தங்களை மகிழ்ச்சியால் அனைவரும் தழுவி இன்ப வேளையில் அழுந்தினார் பல கழிந்த பின் பிணிகள் கரசனினும் பெரும் பிணி பிணித்து வாழ்வென நினைத்தாயோ. மணிமுடி புவி கிணங்க கைகை ஒரு பங்கின் ஆதல் எதுலையுமே அளவோடு இருக்கணும், அருந்துவதிலும் பொருந்துவதிலும் அளவோடு இருக்கணுமா. இவன் அதிகமா போயிட்டான், அதனாலே வந்து தொழுநோய் வந்துச்சு. எல்லா நோய்களும் இதை கண்டு தொழுது போவதனாலே இதுக்கு தொழுநோயின்னு பேர். ஏழு வருஷத்துல எவ்வளவு போயிட்டான், நல்லா வாழ வேண்டிய அந்த விசித்திர வீரியன். ஒவ்வொரு வாரிசா இப்படி தலை கால் வாங்கிடுச்சு. அப்ப இந்த நாட்டுக்கு அஸ்தினாபுரிக்கு யாரு வாரிசா வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுக்கு விடை நம்ம நாளைக்கு தான் தெரிஞ்சுக்கணும். அதனால எல்லாரும் போயிட்டு பிரசாதம் கொடுப்பாங்க, வாங்கி பிரசாதம் கொடுத்து.